ஏய் ஜூலி, இன்னமுமா உட்காந்துக்கிட்டு இருக்க? சேலையை கட்டு மாத்து.
மா, உங்களுக்கு புரியுதா புரியலையா? எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, வேண்டாம்.
யாரு சும்மா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. உனக்கொசரம் தான் ஆசை ஆசையா நான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒழுங்கா இருந்து கேட்டுக்க.
ஐயோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. ஏற்கனவே ஒரு தடவை இந்த மாதிரி தான் கிளம்புனேன், அதுவே இப்படி போயிருச்சுன்றனால தான் மறுபடியும் எனக்கு இதுல இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிடுச்சு. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கம்மா.
இங்கே பாரு ஜூலி, உன் நல்லதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ பாட்டுக்கு இப்படி கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா உங்கள் அப்பா பாட்டுக்கு நம்ம சொத்தை மொத்தத்தையும் எழுதி கொண்டு போய் அவங்க தம்பி வீட்டில் கொடுத்துடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம துண்டை தலையில் போட்டுட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதனால சொல்கிறத கேளு, இந்த சேலையை மாற்று. இந்தா உனக்கொசரம் பார்த்து பார்த்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் நல்ல சேலையை பார்த்து கட்டிக்கிட்டு ரெடி ஆகு.
ஐயோ, எனக்கு பிடிக்கலன்னா விடுவே, சும்மா ஏன் பாடாப்படுத்திட்டு இருக்க?
ஐயோ, இவளுக்கு என்னதான் வந்துச்சுன்னு தெரியலையே. இந்தாயா சங்கரு, என்னையா நடக்குது இந்த வீட்டில்?
அதான் என்னென்னமோ நடக்குதே. நம்ம பேச்சுக்கு இந்த வீட்டுல ஏதாவது மரியாதை இருக்கா என்ன?
அதுக்குன்னு அவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காயா. எனக்கே என்னமோ இருக்கிறதுக்கே பிடிக்கல. நான் பேசாட்டுக்கு உன் தம்பி வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன்.
என்னம்மா நீங்க?
இப்ப நீ கட்ட போறியா இல்லையா? டேய், அவ கத்திக்கிட்டு இருக்காடா, என்னால இங்க இருக்க முடியலடா. என்ன ஏதுன்னு போய் பாரு போ, உக்காந்துக்கிட்டே இருக்காம. நான் உன் தம்பி வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். உன்னை இப்ப கட்ட சொன்னேன்.
ஷோ, என்னதான் அவசரம்னு தெரியல இப்ப.
முடியாதுன்னா முடியாது.
என்ன சத்தம் இங்க?
ஏங்க, சேலை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. கிளம்புனா கிளம்ப மாட்டேங்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன்ல.
சரி விடு, அவதான் மாத்திக்கலன்னா விடு. இப்ப எதுக்கு கஷ்டப்படுத்துற, விடு.
என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? பொண்ணு பார்க்க வராங்க, நல்லா அழகா சேலை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு போய் நிக்கணும். நீங்களும் என்ன பொண்ணு பார்க்க வரும்போது நான் அப்படித்தானே இருந்தேன்?
ஆமா, அப்பதான் 10 கோட்டு பெயிண்ட் எடுத்து முகத்துல அடிச்சு ஏமாத்தி புட்டீங்க. இப்ப அதே நிலைமை என் பிள்ளைக்கு வரணுமா? எமாடி கட்டுமா, ஏமா அப்படி?
உங்க அப்பா தள்ளிட்டார்ல, கட்டு சீக்கிரம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவாமா, அன்னைக்கு இந்த பக்கத்துல ஒரு பையன் பேண்ட் தைச்சு கொடுங்கன்னு கொண்டு வந்தேன். அதை தச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஊசி வளைஞ்சுக்கிச்சா. அன்னைக்கு எடுப்போன்னு பார்த்தா எடுக்காம விட்டுட்டேன். அப்புறம் வேலை அது இதுன்னு கிடக்கவும் சரி இன்னைக்கு தான் இதை எடுத்து சுத்தம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம், சரிம்மா.
குப்பமாக்கா,
வாமுதா,
என்ன எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இந்த ஊசி வளைஞ்சுக்கிச்சா அதான் எடுப்போன்னு இருக்கேன்.
சரிக்கா. என்ன சின்ன பொண்ணு, மாப்பிள்ளை போன் பண்ணாரா?
ஆ, ஃபோன் பண்ணாருக்கா.
அத்தை மாமா எல்லாம் நல்லா இருக்காங்களா? எப்ப வராங்களாமா?
நாளைக்கு தானக்கா ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தான் வருவாரு. என்ன பண்றாருன்னு தெரியல.
சரி சரி.
என்ன அமுதா துணி கையில கொண்டு வந்திருக்கேன்?
அதுவாக்கா, எங்க அத்தை தங்கல் வேலை செய்யுதுல, வீட்டுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு. அந்த வீட்டில் இருக்க முதலாளியம்மா கட்டாத சேலையெல்லாம் கொடுத்துச்சாமா, தச்சு போட்டுக்கங்கன்னு. எங்கள் அத்தை எங்கிட்ட சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கு, அதனால தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்துச்சு. நீயாவது ஜாக்கெட் தச்சு கட்டிக்கமான்னு அதான் எடுத்துட்டு வந்தேன். இதை தச்சு கொடுக்குறீங்களாக்கா?
எப்ப வேணும்?
பொறுமையாக தச்சு கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, எங்கிட்டு கட்டிக்கிட்டு போகிறோம்.
ஆ, பொறுமையாக தச்சு கொடுங்க.
சரி, இந்த ஒரு 4 நாள் கழிச்சு தச்சு தந்துடுறேன்.
ஆ சரிக்கா.
லைன் துணி வைக்கணுமா?
ஆமாக்கா, வாங்கி போட்டு தச்சிருங்க, நான் காசு தந்துடுறேன்.
வாங்கத்த.
ஆ வரேம்மா.
உட்காருங்க அப்பாயி.
எதுவும் சாப்பிட்றீங்களா அத்தை? சாப்பிட எதுவும் எடுத்துட்டு வரட்டுங்களா?
இருக்கட்டும்மா. என்ன அம்மா முகமெல்லாம் வாட்டமாக இருக்கு? அட அதிகமாக கேட்குறேன், என் மருமக படுத்துகிற பாடு எப்படி.
என்ன ஆச்சுங்க அத்தை?
ஜூலி வந்திருக்கா.
அப்படியா? எப்போ வந்தா?
இன்னைக்கு காலையில தான் வந்தா. நான் கூட நினச்சேன் நம்ம மேலே ஆசையில் இருக்கேன்னு வந்திருக்கானா. இந்த ஜானகி நான் ஏதோ படுத்த படுக்கையாயிட்டேன், கடைசியாக உன்னை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி போய் சொல்லி பிள்ளைய வர வச்சிருக்காமா. என்னம்மா இது, பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வாமா பார்க்கணும்னு சொல்ல வேண்டியது, இல்லைன்னா இவங்களே போய் பார்த்துட்டு வர வேண்டியதுன்னு உங்களுக்கே உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஏதோ மாப்பிள்ளை வீடு வருதாமா, இவளா பேசி எல்லாமே முடிவு பண்ணி என் பவன்கிட்டையும் சொல்லலை, என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லலை, ஏன் ஜூலிக்கிட்ட கூட சொல்லாமல் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாமா. இப்போ கிளம்பு கிளம்புன்னு அவளை ஒரே பாடு. அவளா எனக்கு வேண்டவே வேண்டாம் கல்யாணம் அப்படின்றா. எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல, அதனால தான் நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன். ஐயே, இது என்ன இது, ச்சீ! நான்லாம் என் மாமியார்கிட்ட சொல்லாமல் ஒரு வேலை செஞ்சது கூட கிடையாது. இவங்க என்ன இப்படி இருக்காங்க? எனக்கு அது கூட பெருசா இல்லம்மா, நம்மள என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஜூலி வேணாம் வேணான்றா, ஆனால் அவ கேட்க மாட்டேங்கிறா. ஏதோ பணக்கார சம்மந்தம் பணக்கார சம்மந்தம் கோடீஸ்வர சம்மந்தம்னு. ஏன் கோடீஸ்வரங்களா இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் விசாரிச்சுட்டு எதா இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அதை கேட்க மாட்டேங்கிறா. இதை முடிச்சே ஆகணும் முடிச்சே ஆகணும்னு. என்னத்தை சொல்றது, பெரும் தலைவலியா இருக்கு. நான் அப்படி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்காதீங்கம்மா. உங்க மருமவளாம் என்னைக்குமே திருந்தாது. கல்யாண வீட்டில் வச்சு மகாவோட நாத்தனார் பிள்ளைய பார்த்து என்னென்ன வார்த்தை பேசியிருக்கு தெரியுமா? அதனால அங்கெல்லாம் அன்னைக்கு சண்டையே வந்திருக்குமாமா. எப்படியோ அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சு மொத்தத்தில் முடிச்சிருக்கு.
ஐயோ, அது எப்போ?
ஐயோ, வளகாப்பே நடக்குமா நடக்காதன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு உங்கள் ஓரகத்தி பண்ணின வேலை. எப்படியோ அதை இதுன்னு சொல்லி சமாளித்து ருக்கக்காலாம் பண்ணி தான் வந்திருக்கு. இல்லைன்னா அவ்வளோதான்.
ஐயோ, கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியலையே. ஐயோ, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்களா என்னன்னு வேற தெரியல.
இந்த நில்லு, சும்மா இங்க போறேன் இங்க வாரேன் இங்க போறேன் இங்க வரேன், என்ன
ஆ, ஏன் அவசரம் எனக்கு, உங்களுக்கு என்ன?
இதெல்லாம் எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. பண்ணு பண்ணு, மொத்தத்துல நீ என்கிட்ட வாங்குறது உறுதி. பண்ணு பண்ணு.
ஜூலி, இப்ப எம்பிட்டு அழகா இருக்க. இன்ன வரைக்கும் சேலை கட்ட மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு.
கம்முன்னு போங்கம்மா, நீங்க வேற.
என்ன நம்ம வீட்டுக்கிட்ட வந்து கார் நிக்குது? ஒருவேளை இதுலதான் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்களோ? ஏ ஜானகி, கார் வந்துருச்சு பாரு, இதுவா மாப்பிள்ளை வீடுன்னு வந்து பாரு.
ஐயோ, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்களா? எம்மாடி ஜூலி, மாப்பிள்ளை வீட்ல இருந்து எல்லாம் வந்துட்டாங்களாமா? நான் போய் அங்க உள்ளவங்களை எல்லாம் வர வைக்கிறேன். நான் கூப்பிடும்போது மட்டும் நீ வந்தா போதும், சரியா? நல்லா சிரிச்சு வந்தவங்களுக்கு காப்பி கொடுக்கணும். வந்துடுறேன் இரு.
ஏங்க இங்க நின்று பாத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போய் வர வைக்காம?
முதல்ல போய் கூப்பிடு போ.
இதுவே உங்க தம்பி வீட்டுல விசேஷம்னா கண்டந்தாடி கண்ட வந்து அந்த வீட்டுல மொத நாளே வந்து நின்று மொரவாசம் மொத கொண்டு பண்ணுவீங்க. நம்ம வீட்டுல ஏதாவது பண்றதுன்னா உங்களுக்கு வலிக்கும். ம் ம் நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணுனாலும் ரொம்ப தான் உங்களுக்கு வலிக்கும்.
நீ என்கிட்ட அளந்தது வரைக்கும் போதும், போ அங்க போய் வரவேறு போ.
என்னடா இது, கார் வந்து நிக்குது, இதுதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரோ? உப்பமாக்கா இங்க வாங்க.
என்ன அமுதா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல, இங்க வாங்க.
ஆ இந்த வரேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உள்ள போயிட்டாங்களா இல்ல காருக்குள்ள இருக்காங்களா?
அது தெரியலக்கா, இதுதான் மாப்பிள்ளை வீடு வந்த கார் போல.
வாங்க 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 வாங்கம்மா வாங்க.
வரேங்க. யாருக்கா இது?
எனக்கு என்னடி தெரியும், வாய மூடிக்கிட்டு இரு.
என்னக்கா இதுதான் மாப்பிள்ளையா?
ஐயோ இதுவா மாப்பிள்ளை என்னன்னு தெரியலையே. சரி வாங்கன்னு கூப்பிட்டு வைப்போம். வாங்கங்க.
ஆ வரங்க.
ஐயா உள்ளேயே உட்காந்துக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு வா, வெளியே நின்னுட்டு இருக்காங்கல்ல.
ஏக்கா இதுதான் மாப்பிள்ளையா இருக்குமோ?
ஐயோ என்னக்கா படத்துல நடிக்கிற ஹீரோ மாதிரி இருக்காங்க. அக்கா உன் ஓரகத்தி பார்த்தா அவ்வளவுதான், உள்ள வா.
இதுக்கெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு தான் சீக்கிரம் உள்ள வாங்கினா இப்பதான் பொறுமையா நடந்து வராங்க. வாங்க வாங்க
வரங்க.
உள்ள வாங்க.
போயிட்டாங்களா?
போயிட்டாங்க. ஏக்கா மாப்பிள்ளைய பாத்தியாக்கா எப்படி அழகா இருக்காங்கன்னு, அப்படியே வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு. யாரு கலரா முக்கியம், நம்ம ஜூலிக்கு ஏத்தவரா பிடிச்சவரா இருந்தா அதுவே போதும்.
அதுவும் இல்லாம உனக்கு போட்டி போட்டுக்கிட்டே மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு பாத்தியாக்கா?
யாரு போட்டி பொறாமையெல்லாம் இல்லை, அவ நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். நம்ம பிள்ளைக்காக எம்புட்டோ பண்ணியிருக்காரு மாமா, அப்படியாப்பட்ட பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்ல.
ஆமா, நீ இப்படியே நினை, உன் ஓரகத்தி அப்படியே உனக்கு நல்லது நினைச்சிட்டாலும்.
சரி விடு.
ஏக்கா அங்க உள்ள என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் ஜன்னல்ல எட்டி பார்க்கவா?
அதை மட்டும் ஜானகி அக்கா பார்த்துச்சு அவ்வளோதான், நீ காலி, உள்ள வா. ஏங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எல்லாம் வந்துட்டாங்கங்க. என்னங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிச்சு நின்று கூப்பிடுங்க.
வாங்க.
ஐயோ எதுக்கு எல்லாம் நின்றுக்கிட்டே இருக்கீங்க, உட்காருங்க. என்னங்க ஒதுங்கி ஒதுங்கி நிக்கிறீங்க, வந்து மாப்பிள்ளை வீட்டோட வந்து பேசுங்க வாங்க.
ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்க.
உங்க வீட்ல இத்தனை பேர் தானுங்களா?
ஆமா நாங்க இவ்வளவுதாங்க.
எங்க அம்மாவும் இருக்காங்க, வெளியே போயிருக்காங்க.
ஆமா இப்ப அது ரொம்ப முக்கியம். அவங்க சின்ன பையன் வீட்டுக்குன்னா ஓடி ஓடி செய்யும், நம்ம வீட்டுக்குன்னா பாரு போய் எங்க போய் உக்காந்துருக்குன்னு தெரியல. வந்தவங்க கேக்குறாங்கல்ல.
என்ன நீங்க இருக்காங்கன்றீங்க, நீங்க இல்லன்றீங்க, எது எது உண்மை?
ஐயோ ரெண்டுமே உண்மைதாங்க. நீங்க உங்க குடும்பத்துல எத்தனை பேருன்னு கேட்கலல்ல, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டேன். அத்தை வெளியே போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அதுவும் இல்லாம மாப்பிள்ளை வீடு வருதுன்னோனையும் அத்தைக்கு ரொம்ப சந்தோஷமாயி போச்சு. அதனால இந்த வரன் எப்படியாவது நல்லபடியா அமையணும்னு சொல்லி கோவிலுக்கு போயிருக்காங்க.
பாவி, எங்க அம்மாவை கிளவி மாமியாரே அப்படி இப்படின்னு பேசுவா. இன்னைக்கு பாரு என்ன ஒரு நடிப்பு. இதெல்லாம் எங்கிட்ட எங்க அம்மா கேட்கல. எங்க அம்மா கேட்டிருந்துச்சு அவ்வளவுதான், மயங்கி விழுந்திருக்கும்.
ஓ அப்படிங்களா? அப்போ இத்தனை வருஷமாவும் உங்க மாமியாரையும் நீங்க தான் பாத்துக்கிறீங்களா?
எங்கள் அத்தைக்கு 2 பசங்க. சின்னவர் அவர் இறந்துட்டாரு. அதனால அவங்க குடும்பத்தையும் நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். அத்தையும் வெளியே எங்கேயும் அனுப்பிடக்கூடாதுன்னு அவங்களே எங்கள் கூடவே வச்சு அவங்களுக்கு தேவையான செலவெல்லாம் பண்ணி நாங்களே பார்த்துக்கிறோம்.
ஐயோ, இவ பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்கே. என்ன நடிப்பு விடுறா, இத காதால கேட்கவும் முடியல, இங்க உட்காந்து பார்க்கவும் முடியல.
பரவாயில்லைங்க, நீங்க இந்த காலத்துல குடும்பத்தையே ஒழுங்கா பார்க்காம எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நீங்க உங்க மாமியாரையும் அனுசரிச்சு பார்த்துக்கிட்டு அவங்க பசங்க குடும்பத்தையும் அனுசரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு பாக்கியம் தான் வேணும். ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஐயோ, இரும்பி காட்டி கொடுக்குறியா? கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டேன்.
என்ன இரும்புறாரு? தண்ணி எதுவும் கொடுங்க.
இல்ல இல்ல, சும்மா இருமல் வந்துட்டு அவ்வளவுதான்.
நீங்க ஏதோ வெளிநாட்டுல வேலை செய்யறதா சொன்னாங்க. என்ன இதுல வேலை செய்றீங்க?
அவரு துபாயில வேலை செய்கிறாருங்க. மாசம் 1,00,000 ரூபாய் சம்பாத்தியங்க.
ஓ அப்படிங்களா, சரி சரி.
வீடு ரொம்ப சின்னதா இருக்கு, இதுல எப்படி இருக்கீங்க?
வீடு சின்னதாவா இருக்கு? ஆத்தி, எவ்வளோ பெரிய வீடு கட்டி போட்டிருக்கோம், இதை போய் சின்னதுன்றதே. இதுவே சின்னதுன்னா அப்போ அவங்க வீடு எவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த சின்ன பொண்ணோட மாமியார் குடும்பத்தை விட நம்ம குடும்பம் பெரிய குடும்பம் போல இருக்கே. கலக்கிற ஜானகி, கலக்கிற.
சரி, எங்களை பத்தியே கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
நாங்க பக்கத்து ஊரு தாங்க. சவுந்தரபாண்டி குடும்பம்னா எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாங்க, எங்க குடும்பத்தை பத்தி தெரியாத ஆளே இல்ல.
ஆனா எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவர் துபாயிலே தான் இருக்காருங்க ஒரு 20 வருஷமா. அதனால இங்கெல்லாம் அங்கே இங்கேன்னு போனதில்லை. அதனால உங்களை பற்றி தெரியலை, அவ்வளோதான்.
ஓ அப்படிங்களா? ம்.
சரி, எம்பிட்டு நேரம் நம்மளே பேசிட்டு இருக்க போறோம். பொண்ணை கூட்டிட்டு வாங்க, பொண்ணை பாத்திரலாம்.
இந்த இருங்க, உடனே போய் கூட்டிகிட்டு வரேன்.
மாப்பிள்ளை யாருன்னு தெரியல, யாரு என்னான்னு தெரியல, அதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னமோ ஒண்ணு நடக்கிறது நடக்கட்டும்.
ஏக்கா, மாப்பிள்ளை எப்படிக்கா இருக்காங்க?
சும்மா சொல்லக்கூடாது சின்ன பொண்ணு. சினிமா படத்துல நடிகருங்கெல்லாம் எப்படி கலரா இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கிறது. அப்படியே அந்த காரை திறந்தோடனே சிலு சிலு சிலுன்னு காத்து.
கார்ல ஏசி எதுவும் போட்டிருப்பாங்க.
ஐயோ, சரியான பணக்காரவங்க போல இருக்கு. அவங்க அம்மா கூட நம்மள மேல சேலையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கல. அது ஏதோ என்னமோ ஒரு சுடிதார், அது என்னன்னே தெரியல. அது ஒரு துணியை போட்டுக்கிட்டு இருக்குது. எப்படியோ பணக்காரங்கள பார்த்து பிடிச்சிட்டாங்க போல இருக்கு.
என்னம்மா, அக்காவுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளையாம்மா?
நல்லா தான் இருக்காருமா. ஆனால் என்ன குணம் தான் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. அழகை மட்டும் வச்சுக்கிட்டு காலம் முழுக்க கஞ்சி குடிச்சிட முடியுமா?
ஏக்கா, பணக்கார சம்பந்தங்க. அப்படி இருக்கும்போது என்ன, நான்லாம் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, காலம் முழுக்க சாமியா கும்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்லயே சேவகம் பண்ணிக்கிட்டே தெரிஞ்சிருவேங்க.
அப்படின்னு ஆறுமுகத்துக்கு ஒரு தடவை சொல்லிடுவா போன போட்டு.
வேணா சொல்லுங்க, அந்த மனுஷன் கவலையெல்லாம் பட மாட்டாரு. எப்பா சாமி, எனக்கு பிடிச்சது விட்டுருச்சுடா சாமி, அப்படியே போகட்டும்ன்றுவது.
ஜூலி, இங்க பாரு, உனக்காக எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய அம்மா பாத்திருக்கேன்னு வந்து பாரு.
ஏம்மா, எனக்கு இதெல்லாம் பிடிக்கலம்மா.
இங்க இப்ப வேணா நீ பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லலாம், ஆனா மாப்பிள்ளைய பார்த்ததுக்கு அப்புறம் பாரு பிடிச்சிருக்குமான்னு சொல்லுவ.
ஷோ, நான் எப்பயுமே ஒரே முடிவுதாம்மா, பிடிக்கலனா பிடிக்கலதாம்மா.
இப்ப பிடிக்கல பிடிக்கலன்னுவ, மாப்பிள்ளைய வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எம்மா இப்படியாப்பட்ட மாப்பிள்ளையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னுவ. அது மட்டும் இல்லடி, நீ பாத்திய துரை, அந்த துரைக்கு இந்த மாப்பிள்ளை எம்புட்டோ தேவலை தான். வா.
ஷோ, ஏம்மா, நான்லாம் வந்து காஃபி கூட அதை கூட இது கூட கொடுக்க மாட்டேன்.
நீ ஒன்றும் கொடுக்க வேணாண்டி, நானே கொடுத்துக்கிறேன். நீ வந்து நின்னா மட்டும் போதும்.
ஓ கடவுளே.
கடவுளை கும்பிட்டதெல்லாம் போதும், வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமாக இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோதனைகளை சாதனைகளாய் மாற்றும் உலகெங்கும் இருக்கும் என் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய மகளிர் தின நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சர்வேஷ் ஜான் ஆலன் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மனைவி ஜெனிஃபர் சுஜிதா மற்றும் அத்தை ரோகிணி ராஜ்குமார். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.